அமீருக்கு ஒரு சிக்கல் வந்து விட்டது, அவர் வந்து ஒரு நெருக்கடிக்கு ஆளாயிட்டாரு. இந்த நேரத்துல வந்து அவரால் வந்து மீண்டு எழ முடியாது. இதோட அவருடைய சினிமா வாழ்க்கை வந்து ஏறத்தாழ முடிவு. விசாரணை நிலையில் இருக்கும் போதே அந்த பேட்டி கொடுத்தது, அதை வந்து 2000 கோடினாங்க, இப்ப கிட்ட நெருங்கி போனா 40 கோடிங்கிறாங்க. இவருக்கு ஒரு புகழுக்கு ஒரு களங்கம் வந்திருக்கிறது, அல்லது இவருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது, ஒரு அவதூறு வந்திருக்கிறதுங்கிற அடிப்படையில இவருக்கு ஒரு பின்னடைவான சூழல் வந்திருக்கிறதுனால இந்த பணத்தை கொடுக்காம விட்டுருவோம் அப்படின்னு அவங்க மறுபடியும் வந்து அதை ஒத்தி வச்சிட்டாங்க.
ம். Thiraikadal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
Ameer KE Gnanavel Raja விவகாரம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மிகப்பெரிய அளவுக்கு பேசு பொருளாக இருந்தது. அவர் கொடுத்த ஒரு பேட்டியால, KE Gnanavel Raja கொடுத்த பேட்டி, அதையொட்டி ameer அவர்களுக்கு ஆதரவாக இண்டஸ்ட்ரியில இருந்து வந்த ஜிகர்தண்டா குழுவினுடைய சம்பவ விஷயங்கள்லாம் பேசு பொருளாக இருந்தது. அதுக்கு பிறகு ameer மீது ஒரு சில வழக்கு அந்த விஷயங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு, அது தனியா போயிட்டு இருந்தது. திடீர்னு இப்போ உயிர் தமிழுக்கு படத்தினுடைய ஒர்க்கெல்லாம் ஃபர்தரா வேகமா எடுத்து போய்கிட்டு இருக்கு, ரிலீஸ் வரைக்கும் போகுது அப்படின்றதெல்லாம் பேசு பொருளா இருந்தது. திடீர்னு இண்டஸ்ட்ரிக்குள்ள இருந்து ஒரு செய்தி வருது, ஒரு பெரிய இடத்துல இருந்து இந்த படத்துக்கு முட்டுக்கட்டை இடுவதற்காக பல்வேறு வேலைகளை செய்யறாங்க அப்படின்றது. ஞானவேல் ராஜாவினுடைய பெயரும் அடிபடுது. எப்படி புரிஞ்சுக்கிறது? உண்மையிலேயே அந்த பிரச்சனை இருக்கா?
சமூக வலைதளங்களிலே வந்து paruthiveeran இயக்குனருக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பா என்று நம்மை போன்றவர்கள் எல்லாம் உரையாட தொடங்கினதற்கு பின்னாடி ஒரு சமரசத்திற்கு வந்தார்கள் gnanvelraja.
யாரு? ஓ.
அவருக்கான அந்த தொகை கிட்டத்தட்ட அவர் இன்வெஸ்ட் பண்ணது எல்லாத்திற்குமான இழப்பீட்டு தொகையெல்லாம் ஒரு 3 கோடி ரூபாயை கொடுத்து இந்த வழக்கை முடித்து வைத்து விடலாம் என்கிற முடிவுக்கும் வந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா paruthiveeran வழக்கு மிக நீண்ட காலமாக நீதிமன்றத்துல இருந்து 2013 ஒரு முறை வந்து அமீருக்கு சாதகமான தீர்ப்பாக ஒரு முறை மாறியது. எதனாலன்னா அவங்க தரப்புல இருந்து யாருமே வந்து கோர்ட்ல அட்டன் பண்றதே கிடையாது. தொடர்ச்சியாக வந்து கோர்ட்டுக்கு வராமல் இருக்கும்போது வழக்கு வந்து இவர் பக்கம் திரும்பிச்சு இவருக்கான நியாயம் வழங்குவதற்கு. அப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா, திரும்ப எங்க வழக்கறிஞர் வந்து உரிய தகவல் சொல்லலை, அதனால நாங்கள் வழக்கறிஞரை மாத்திட்டு மீண்டும் அந்த வழக்கை தொடர்றோம்னு சொன்னாங்க.
ம்.
அப்ப கடைசியாக ஒரு 3 கோடி ரூபாயை கொடுத்து இந்த வேலையை முடிச்சிடலாங்கிற மாதிரியான சூழலும் கனிந்து வந்தது இந்த பிரச்சனைக்கு பின்னாடி. அப்படி இருக்கும்போது அவருடைய படப்பிடிப்பு தளத்துல அவர் இறைவன் மிகப்பெரியவன் படத்துக்கான வேலை திட்டத்துல இருக்கும்போது தயாரிப்பாளர் மீதான ஒரு போதைப் பொருள் குற்றச்சாட்டு ஒன்று வந்து அவர் வழக்குல கைதாகி ஒரு பரபரப்பாயிருச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். இந்த நேரத்துல அமீருக்கு ஒரு மிகப்பெரிய புகழுக்கு வந்து ஒரு களங்கமாக அது மாறிட்டு அந்த வழக்கு மாறிவிட்டது. நேரடியாக அவருக்கு அதில் தொடர்பு இல்லை என்றாலும் அவர் அந்த குற்ற தொடர்புடைய ஒருவரோடு அவர் படம் செய்து விட்டார், அவரை தயாரிப்பாளராக அவர் வந்து இருந்தார் அப்படிங்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டாக மாறியது.
அதன் அடிப்படையில வந்த வழக்கிற்கான விசாரணையிலையும் போய் பங்கெடுத்தாரு, முழு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு வந்தாரு.
விசாரணையில் அவர் போயிட்டு வந்துட்டாரு. எடுத்த எடுப்பிலேயே வந்து அந்த அதிகாரி கூட நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு உள்நோக்கத்தோட திமுக குறித்தெல்லாம் அவதூறாக முன்கூட்டியே பேட்டி கொடுத்தா விசாரணை நிலையில் இருக்கும் போதே அந்த பேட்டி கொடுத்தது அதை வந்து 2000 கோடினாங்க, இப்ப கிட்ட நெருங்கி போனா 40 கோடிங்கிறாங்க.
ம். ம்.
ஒண்ணுன்னா அது வேற வேற தன்மையை அடைகிறது, அதுக்கு வேற உள்நோக்கம் இருந்தது. விசாரணையை வெளியே சொன்னதன் மூலமாக சில உள்நோக்கம் இருந்தது என்ற வழக்கு விசாரணை வேற கட்டத்தை அடைந்தது. இவருக்கு ஒரு புகழுக்கு ஒரு களங்கம் வந்திருக்கிறது அல்லது இவருக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கிறது, ஒரு அவதூறு வந்திருக்கிறதுங்கிற அடிப்படையில இவருக்கு ஒரு பின்னடைவான சூழல் வந்திருக்கிறதுனால இந்த பணத்தை கொடுக்காம விட்டுருவோம் அப்படின்னு அவங்க மறுபடியும் வந்து அதை ஒத்தி வச்சிட்டாங்க. அமீருக்கு ஒரு சிக்கல் வந்து விட்டது, அவர் வந்து ஒரு நெருக்கடிக்கு ஆளாயிட்டாரு. இந்த நேரத்துல வந்து அவரால் வந்து மீண்டு எழ முடியாது, இதோட அவருடைய சினிமா வாழ்க்கை வந்து ஏறத்தாழ முடிவுக்கு வந்துடும் அந்த வழக்கு.
முன்னாடி வந்து மக்கள்கிட்ட பேசும்போது அவருக்கு ஒரு சென்டிமெண்ட் இருந்துச்சு, எடுத்துப்பாங்க.
ஆமா
இப்ப வந்து அவரை வேற ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதனால இது பண்ண மாட்டாங்க.
ஆமா, அவரை வந்து ஒரு குற்ற பின்னணி கொண்டவராக சித்தரிக்கக்கூடிய வேலையை வந்து பல சமூக வலைதளங்கள்ல வந்து சில பேர் திட்டமிட்டு மாரிதாஸ், சவுக்கு சங்கர் போன்ற சில பேர் வந்து அவரை ஒரு சமூக விரோதியை போல சித்தரித்து ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டாங்க. அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த இதை கொடுக்காம நழுவிடலாங்கிற இடத்துக்கு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க.
இந்த பக்கம் 3 கோடி கொடுக்கறதுக்கு பதிலா இப்படி பேசுறவங்களுக்கு கொஞ்சத்தை பார்த்து கொடுத்து
அதனால அவரு செலவு கம்மியாயிரும்.
செலவு கம்மியா இருக்கும்.
அதனால அவருக்கான அந்த அதுல இருந்து அவர் மீள முடியாது, ஏறத்தாழ ஏதாவது ஒரு வழக்குல மாட்டி அவர் ஏதாவது சிறைக்கு போனார்னா கூட நல்லா இருக்கும் இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டத்திற்கு அவங்க வந்துட்டாங்க. இந்த சூழல்ல அவருடைய தயாரிப்பாளராக ஏற்கனவே வந்து அவரை வைத்து உயிர் தமிழுக்கு என்று படம் எடுத்த இயக்குனர் ஆதம் பாபாங்கிறவர் இந்த சந்தர்ப்பத்திலே அமீரினுடைய இதை வந்து வீழ்ச்சியை வந்து அனுமதிக்க கூடாது, இந்த புகழ் வீழ்ச்சியாக இருக்கட்டும் அல்லது அவருடைய படத்தை வந்து ஒரு தொய்வான சூழல் வந்துடக்கூடாது, ஏற்கனவே தயாரா இருக்கிற படம்.
உள்நோக்கத்துக்கு துணையா இருந்துடக்கூடாதுன்றத யோசிக்க.
ஆமா, அதனால அவருக்கு இந்த நேரம் வந்து நம்ம இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும் அப்படிங்கிற முடிவோட ஆதம் பாபா வந்து டேட்டா அறிவிச்சிட்டார். சுரேஷ் காமாட்சி அதை வாங்கியிருக்காரு அந்த படத்தை. அந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது மே 10ஆம் தேதி வந்து ரிலீஸ் ஆகுது.
சூப்பர்.
இந்த சூழ்நிலையில பல இடங்களுக்கு வந்து அவர் வந்து gnanvelraja போன் போட்டு அந்த படத்தை வாங்காதீங்க, தேட்டரில் ரிலீஸ் பண்ணாதீங்க, அது ஓடாது அப்படியான விஷயங்களை வந்து அவங்க பரவ வைக்கிறாங்க.
இவர் யாரு சார் அதை சொல்றது? என்ன என்ன பேசிக்ஸ்ல சொல்றாரு?
ஏங்க, இவருக்கு அவருக்கு முரண்பாடு இருக்கிறது. அவர் மீண்டும் வருவதே அவர் விரும்பல. இதோட அமீருடைய சகாப்தம் முடியணும், இந்த வழக்கோடு அந்த அமீருடைய சகாப்தம் முடியணும்னு அவர் ஆசைப்படுறாரு. அதனால அந்த படம் வந்து ஓடாது, அந்த படத்தை வாங்காதீங்க, அந்த படம் வந்து இது பண்ணாது அப்படிங்கிறப்ப கையில வந்து இரண்டு கதாநாயகர்கள் பின்னணியில இருக்கிறாங்க, ஒரு பெரிய பலமிக்க ஒரு சூழல் இருக்கிறது சினிமாவில்.
குடும்ப பின்னணி, சாதி பின்னணி,
ஆமா, இந்தியில போய் கங்கனா ரணாவத்தை வச்சு படம் பண்றாரு. அவங்க பாஜகவோட எம்பியா வந்து போட்டிட்டு இருக்காங்க மண்டி தொகுதியில. அப்ப இந்த மாதிரியான ஒரு பேக்டிராப் அவருக்கு இருக்கு இல்லையா? பாஜகவுடைய பேக்டிராப் ஒரு பக்கம் இருக்கிறது, கதாநாயகர்களுடைய ஒரு நெருக்கமான உறவு இருக்கிறது. இதையெல்லாம் பயன்படுத்தி கொண்டு இவரை முடக்குவதற்கான ஒரு வாய்ப்பாக இதை வந்து செய்யணும் அப்படின்னு அவங்க சில வேலைகளை செய்யறாங்க. அந்த தடைகளை தாண்டி ஒண்ணும் இல்லை.
என்னென்ன வேலைகள் செய்யறாங்க?
அதாவது என்னன்னா, நீங்க இவங்க படம் வரும் இல்லையா? இப்ப அவருடைய பெரிய படம் பண்ணிட்டு இருக்காரு, தங்கலான் மாதிரி படங்கள் பண்ணிட்டு இருக்காரு.
தங்கலான்னு.
பிசினஸ் பேசுறதுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர்ல இருந்து மற்ற ஆட்கள்லாம், தேட்டர் ஆட்கள்லாம் வருவாங்க இல்லையா? இப்ப அந்த டீல் இருக்கிறதுனால இந்த படத்தை புறக்கணிக்க சொல்றது எளிதா இருக்கும். போற போக்குல ஒரு விஷயத்தை பரப்பி விடுறதா.
அது வந்து ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் எல்லாரோட இவங்களுக்கு ஒரு நெருங்கிய ஒரு இது இருக்கும், ஒரு கான்டாக்ட்ஸ் இருக்கும்.
ஓடிடி நிறுவனங்களுக்கு போனை போட்டு பேசுறது.
அதையெல்லாம் பயன்படுத்தி தங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி கொஞ்சம் அதை சொல்றது, அதை செய்யாதீங்க அதை சொல்லும்போது இவரை முடக்குவதற்கான இன்னொரு ஒரு சூழ்ச்சி வலையை வந்து அவங்க பின்றாங்க. அதை தாண்டி அந்த படம் வந்து மே 10ஆம் தேதி வர இருக்கிறது.
இது அமீருக்கு தெரியுமா சார்? அவரு என்ன ரியாக்ட் பண்றாரு, ஏதாவது இருக்கா?
இல்லை, அவருக்கு வந்து இந்த வழக்கு பிரச்சனைகள் இருக்கிறதுனால அவர் நேரடியாக இப்பொழுது வந்து அதை ரியாக்ட் பண்ணலை. அது வந்து அவருக்கு வந்து என்னன்னா படைப்பின் வழியாக இனிமேல் பதில் சொல்லுவோம், நம்ம நேரடியாக பேச வேண்டாங்கிற மாதிரி அவர் கடந்து போறார்.
ஆனா விஷயம் எல்லாம் தெரியும் இண்டஸ்ட்ரியில எல்லாம்.
அவன் எல்லாமே அவருக்கு தெரியும். ஏன்னா சம்பந்தப்பட்ட சினிமாக்காரர்கள் அனைவருக்குமே தெரியும் அந்த விஷயம், இப்படி நடக்கிறதுங்கிற விஷயம்.
ஒரு நல்ல உரையாடல். திரைக்கடலோடு இணைந்து உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சார்.